வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் சா. கந்தசாமி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதையை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். மாணிக்கம் பெரிய விசிறி வலையை பறக்க விரித்து போட்டபடி ராமுவை கூப்பிட்டார். ஒரு முறைக்கு இன்னொரு முறை அவருடைய குரல் உயர்ந்து கொண்டே இருந்தது. நான்காம் தடவையாக ஏலே ராமு என்று அவர் குரல் பலமாக கேட்டபோதுதான் இப்பத்தான் வெளியே போனான் என்று அவர் மனைவி உள்ளே இருந்து பதில் அளித்தார். இந்த வெற்றிலை இடித்து தருகிற நேரன்றதால அந்த தாத்தாவாக இந்த கதையில் வருகிற மாணிக்கம் தன்னுடைய பேரன் ராமுவை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு அடிக்கிறதுக்காக கூப்பிடுறாரு. இப்போ கொஞ்ச நாளாக அவன் தான் அதிகமான உதவிகள்லாம் செஞ்சிட்ருக்கிறான். இந்த வெத்தலை பாக்கு இடிக்கிறதுக்கு இவனுக்கு சொல்லித்தரலான்னு பார்க்குறாரு. ஆனால் அவன் கொஞ்சம் வளர்கிற பையன்றதால தாத்தா கையை தள்ளி விட்டுட்டு அவனே வெத்தலை பாக்கு இடிக்கிறான். ஆனால் 2 நாள் கழித்து பார்த்தா அந்த பேரனாக இருக்கிற ராமுவுடைய கையில் கொப்பளம் வந்திருக்குது. அவன் காட்டுறான், அப்போ 2 கொப்பளம் வந்துருச்சேன்னு. தாத்தா உடனே கையை பிரித்து காட்டுறாரு, என் கையில் ஒரு கொப்பளம் கூட இல்லை பார்த்தியா, 42ஆம் வயசுலேருந்து வெத்தலை அடிக்கிறேன், இன்னும் ஒரு கொப்பளம் வரல, ஆனால் உனக்கு 2 நாள்லேயே 4 கொப்பளம், இதுக்கு தான் சொல்கிறத கேட்கணுங்கிறது அப்படின்னு வெற்றிலை இடிப்பதில் உள்ள சூட்சமங்களை தாழ்ந்த துணியில் தனது பேரனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பார்த்தீங்கன்னா பையன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிற வயது என்பதால் இவருடைய பேச்சை மீறி சில செயல்கள் செய்கிறான். தாத்தாவுக்கும் பேரனுக்கும் முக்கியமான பொழுதுபோக்கு என்னன்னாக்கா தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது. அந்த தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற தலைப்பை அதை உங்களுக்கு சொல்லுது. இந்த தூண்டில போட்டு போட்டு தாத்தா உட்காந்துட்டு இருப்பாரு. தாத்தாவுக்கு சில நேரம் கிடைக்காம போயிடும். ஆனால் பேரன் உட்கார்ற பக்கத்தில் சில நேரம் மீன் கிடைச்சிரும். தாத்தாவுக்கு ஒரே இதுவாக இருக்கும், ஒரு சின்ன பொறாமையோடு கூடிய ஒரு சின்ன கோபம் அவன் மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது கதையில் முக்கியமான செய்தியாக அந்த சின்ன குளத்துல ஒரு பெரிய வாழை மீன் ஒன்று வந்துடும். இந்த வாழை மீனை எப்படி பிடிக்கிறதுன்னு இந்த தாத்தா நினச்சிக்கிட்டே இருப்பார். தூண்டில் போய் போடுவார், ரொம்ப நேரம் உட்காருவார். அந்த வாழை மீன் கிடச்சிரும்னு பார்ப்பார். ஆனால் வாழை மீன் கிடைக்காது. 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும். இவருடைய தூண்டில் அதை அறுத்துட்டு போயிடும், அந்த நூலை கூட அறுத்துட்டு போயிடும். மறுபடியும் நூல்லாம் வச்சு பின்னுவார். இவருக்கு கனவுல கூட அந்த மீனை பிடிக்கிறத பற்றி நினப்பாவே இருக்கும். எல்லார் மேலேயும் கோபமாக இருக்கும். இப்போ இவர்கிட்ட ஒரு புது பழக்கம் வந்திருக்கும். மீன்கிட்ட இவர் பேசுவார், நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு மீனை எப்படியாவது பிடிச்சாகணும்னு பார்ப்பார். ஒரு நாள் இதே வெறுப்பில் இருக்கும்போது பாட்டியம்மாவை பெல்ட் எடுத்து அடி அடின்னு அடிச்சிருவார். பேர மேலேயும் பெல்ட்டை தூக்கி போடுவார். இப்போ தான் இதுக்கு முன்னாடி நடந்த கதைகள் நமக்கு ஃப்ளாஷ்பேக்காக ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இந்த மகள் வயிற்று பேரன் தான் இந்த பையன்றதும், அந்த மகள் இறந்து போனதால் அந்த பையனை இவங்க வளர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதும் தெரிய வரும். கனவுல கூட தாத்தாவுக்கு மீன் தான் வந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரவெல்லாம் அந்த மீனை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு அதிகாலை நேரமாக வந்து படுத்து தூங்கிடுவார், காலைல 10 மணி வரைக்கும். கதையினுடைய நிறைவில் அந்த பாட்டி வந்து எழுப்புறாங்க, வாங்க அந்த வாண்டு என்ன கொண்டாந்துருக்கான்னு வந்து பாருங்க என்று அவரின் இரண்டு கைகளையும் பிடித்து கொல்லைக்கு அழைத்து கொண்டு ஓடினாள் அவருடைய மனைவி. கிணற்றடியில் சேரும் நீரும் சொட்ட சொட்ட ராமு நின்று கொண்டிருந்தான். அவன் காலடியில் பெரிய வாளை தாடையை அசைத்து கொண்டிருந்தது. நம்ம வாண்டு எம்மான் சமத்து பார்த்தீங்களா? மாணிக்கத்தின் கைகள் அவன் தோள் மீது விழுந்தது. அப்புறம் கழுத்தில் உராய்ந்து காதிற்கு சென்றது. ஆத்தா என்று அலறி கொண்டு ஓடி பாட்டியின் பின்னே மறைந்தான். நன்றி, வணக்கம்.